என் குருவுக்கு சமர்ப்பணம். அவர் இல்லாவிடில் தொலைந்திருப்பேன்.
என்னன்னா சைவத்துல முழுமையா தோற்றம் அற்றது ஒண்ணு. ரெண்டாவது ஆதியில இருந்தது, பழசு எது, அது தேடி போய்கிட்டே இருந்தாங்க. ஒவ்வொன்றா போனாங்க. கல்லா, மண்ணா, இந்த உலகமா, இல்லை உடலா, இந்த உயிரா, மனமா, இதெல்லாம் எங்கேருந்து வருது என்னன்னு தேடி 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 கடைசியா போயிட்டு பதின்ற இறைவன் இருந்தாரு. பாசம் அப்படின்ற உயிர், 7 ஆதாரம். ஆ ஆம்
மூலாதாரம், சுவாதிஷ்டானம், மணிப்பூரகம், அநாகதம், ஆக்ஞா. இப்போ நம்ம மனசு மட்டும் பச்சையா இருக்கு, கருட பச்சை.
ஆ
மேலே இருக்கிறது மூணு வேற கலராக இருக்கு, கீழே இருக்கிறது வேற கலராக இருக்கு.
ஆம்
இப்போ மழைக்காலம் வந்துச்சுனாக்கா என்ன பண்றாங்க, Yellow alert, orange alert, red அலர்ட்னு சொல்லி கொடுக்குறாங்க.
ம்
இது வந்து என்னன்னாக்கா ஜீவனுடைய இந்த பாதிப்பு வருது, அதை காப்பாற்றுறதுக்கான ஒரு முன்னெச்சரிக்கை ஒரு அறிவிப்பு.
ஆமா ஆ
இது இங்க வாழ்றதுக்கு. இப்போ மேலே கொடுக்குறாங்களே நீலம், கருநீலம், கரு சிவப்பு அப்படின்னு சொல்றாங்க.
ம் ம்
அதனுடைய தன்மை என்ன?
ம் எவ்வளோ ஆராய்ஞ்சு என்ன கேள்வி கேட்டார் பார்த்தீங்களா? சிறப்பா. இதுதான் இந்த பாடத்துல பாடம் பண்ணா மட்டும் பத்தாதுமா, இதுல ஆராய்ச்சிகள் ரொம்ப, ஆராய்ச்சின்னா அதுலயே கூட உக்காந்துட்டு பாடத்துல போனாதான் அது என்னன்னு தெரியும். இப்போ அவர் கேட்ட விஷயம் எங்க எங்க இருக்கு பாரு. அதாவது ஸ்பேஸ், அதாவது ஒண்ணுமே இல்லாத சூன்யமான இடம். அதுக்கு தான் இப்ப நான் ஒரு விஷயம் சொன்னேன் பார்த்தீங்களா, சைவ சித்தாந்திகள் ஆராய்ஞ்சிக்கிட்டே போனாங்க. அப்போ பதி பசு பாசம்னு ஆராய்ஞ்சாங்க. அந்த பாசம்ன்றது என்னன்னா இருள். இப்ப அவர் கேட்ட அந்த கருப்பு, அது இருள், ஏற்கனவே இருந்தது, அது அதுதான் அதிகம். இப்போ சூரியன் வந்ததால இங்க வெளிச்சம் இருக்குது, நைட்ல உலகம் பூரா இருட்டு தானே. சூரியன் வந்தா வெளிச்சம். அப்போ அது எப்பவுமே இங்க இருக்கிறது எதுன்னா இருட்டு மட்டும்தான். இருட்டு ரொம்ப அதிகம். அப்ப இருட்டுல தான் எல்லாமே இருக்கு. ஸ்பேஸ்ன்றது இருட்டுல இருக்கு. இருட்டு தான் பெரிய அளவுல இருக்கு. அதுதான் தோற்றம் இல்லாதது, எப்பவும் இருக்கிறது. அதுதான் நமக்கு மேல இருக்கிறது சகசிராரம். அதுல இருந்து கொஞ்சம் ஒரு ஸ்டெப் உள்ள இறங்குனா ஸ்பேஸ், இருட்டுல இருந்து ஸ்பேஸ். அதனாலதான் சனி கிரகம் எங்க இருக்கான்? சனிக்கு கருப்பு, அந்த கிரகத்துக்கு கருப்பு கொடுத்ததுக்கு காரணம் என்னன்னா, அவ்வளோ தூரம், அவ்வளோ உயரம். அதுக்கு கீழே தான் ஒவ்வொன்று, வெள்ளி அதுக்கு கீழே, வேழன் அதுக்கு கீழே, இப்படி வந்து கடைசியா இங்க பூமி. அப்ப என்னன்னா ஒவ்வொன்றுத்துக்கும் ஒரு நிறத்தை கொடுத்தான். என்னன்னா கருப்பு சனி, அதுக்கப்புறம் வந்தா ஸ்பேஸ், இறைவன் இருக்கிற இடம். அதாவது வந்து அங்க வெளிச்சமும் கிடையாது, இரவும் கிடையாது, இரவு பகல் அற்ற இடம். கங்குல், கங்குல் பகல்னுவாங்க, இரவு பகல் அற்ற இடம். இது எல்லாம் ஸ்பேஸ்ல இருக்கிறது, உடல்ல இருக்குது. அதனாலதான் வந்து அண்டத்தில் உள்ளது பிண்டத்தில் உள்ளதுன்னாங்க. ஃபர்ஸ்ட் அவர் கேட்ட விஷயம் கருப்பு. அதுக்கப்புறம் உள்ள வந்தா இரவு பகல் அற்ற இடம், அதாவது 12 அங்குலம், நம்ம உச்சிக்கு மேல 12 அங்குலம் இரவு பகல் அற்ற இடம். அதுக்கும் உள்ள வந்தா ஒரு சப்தம் வெளிச்சம், ரெண்டு விஷயம் அங்க. அதுக்கு கீழே அதுதான், அது 1000 இதழ் கொண்ட தாமரை, 1008 இதழ் கொண்ட தாமரை, அதுக்கு கீழே வந்து 108 இதழ் கொண்ட தாமரை. அது ஒவ்வொரு ஆதாரத்திலையும் வந்து கடைசியா மூலாதாரத்துல 6 இதழ் கொண்ட தாமரையில இருக்கு அப்படின்ற விஷயம் அது உங்களுக்கு ஏற்கனவே கூட சொல்லியிருப்பாங்க. இதுலதான் அந்த கலர். அதுதான் அடுத்து இப்போ வெள்ளி வந்ததுன்னா ஒரே வெளிச்சம் தான். இதே ஒரே வெளிச்சம்ன்றது எதுன்னா அம்மன், இந்த பூமியை இயக்கக்கூடியது வெளிச்சம் மட்டும். இங்க இந்த பூமியை இயக்க தாய் எப்படி இருக்காங்க? வெளிச்சமா இருக்காங்க. சிவம் எப்படி இருக்குன்னா சப்தமா இருக்கு. ஒளியும் ஓசையும் சேர்ந்த சிவம் சக்தி. அப்போ இங்க அதுக்கு அடுத்து வெள்ளிக்கு வரும்போது வெளிச்சம் தான். வெள்ளியை காலையில வெள்ளியை பாக்குறவங்களுக்கு தெரியும் எவ்வளவு வெளிச்சம் இருக்கும் அதுன்றது. வெள்ளி வெளிச்சம் தானே, அதுதான் அம்பாள். அடுத்த அடுத்த ஸ்டெப்பு சனி, அடுத்தது வெட்ட வெளி. வெளின்னா உங்களுக்கு வந்து வெளிச்சமும் இல்லை இரவும் கிடையாது, அங்க அப்படி இருக்கும். அதுக்கு அடுத்து வந்ததுன்னா வெறும் வெளிச்சம் தான், முழுமையான வெளிச்சம். அதுக்கப்புறம் வரும்போது இது ரெண்டும் கலந்தது, சப்தம் ஓசை எல்லாமே அதுல வெளிச்சம் ஓசை சூடு எல்லாமே வரும். அதுக்கு கீழே வரும்போது காற்று, காற்று மண்டலம், இப்படி ஒரு ஒரு மண்டலங்களா மாறி கிடையாது. இது அப்படியே அந்த 7 ஆதாரங்களா நம்ம உடலுக்குள்ள சக்கரங்களா இயங்கிட்டு அதை இயக்கத்துக்கு கொண்டு வர்றது தான் இப்ப அந்த பாடம். நம்ம ஒரு ஒரு குருமார்களாம் வந்து அதை இயக்கத்துக்கு கொண்டு ஆல்ரெடி இயங்கிக்கிட்டு இருக்கு. இப்ப மூச்சு கூட நம்ம யாராவது இயக்கிக்கிட்டா இருக்கிறோம், அது ஏற்கனவே இயங்கிக்கிட்டு இருக்குது. அதை நம்ம எப்படின்னா நம்ம கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வர்றதுக்கான முயற்சியை தான் நம்ம செய்யறோம் இந்த பாடத்தின் வழியா. நம்ம கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வந்தாதான் மூச்சை நம்ம கட்டுப்பாட்டுக்குள்ள வந்து மனம் நமக்குள்ள வந்துடும். மனம் நமக்குள்ள வந்தா அதுலதான் வந்து இந்த 8 படிநிலைகள் வரும். என்னென்ன 8 படி? இயமம், நியமம், பிரத்யாகாரம், பிராணாயாமம், சமாதி, தியானம், சமாதி, தாரணை, இதெல்லாம் அந்த 8 படிநிலைகள் இதுக்குள்ள வந்துடும். அப்ப அந்த 8 படிநிலைகள்ல அனிமா, லகிமா, கரிமா, பிராப்தி, இப்படி அந்த உடல்களை வந்து சாதாரண நிலைக்கு கொண்டு வர்றது. இந்த அணுவை விட சின்னதாகவும் உடலை கொண்டு வந்துடலாம். இந்த பெரிய விஸ்வரூபம் பாக்குறீங்களா, இறைவனோட விஸ்வரூபம், அந்த மாதிரியும் உடலை கொண்டு போகலாம்.
அதுக்கெல்லாம் இந்த 8 படிநிலைகள். இதெல்லாம் வந்து நமக்கு முன்னாடியே நம்ம முன்னோர்கள் இதெல்லாம் செய்துட்டாங்க, செய்து நமக்கு காமிச்சிட்டாங்க. இதையெல்லாம் நீ அடையணும்னா இதுக்குள்ள வாப்பான்ட்டாங்க. அதுக்கான வழிமுறைகளே நமக்கு கொடுத்துட்டு போயிருக்காங்க. அதுல ஒரு ஆரம்ப கட்டம் தான் நம்ம நாடி நரம்புகளை சிதம்பரம் போனீங்கன்னா அதுல பார்க்கலாம் ஒண்ணு. ரெண்டாவது விஷயம், இங்கேயே வள்ளலார், வடலூர்ல வள்ளலார் கிட்ட போனீங்கன்னா கீழவே அந்த சங்கிலி போட்டு வச்சிருப்பாங்க 72,000. அதுல வந்து அந்த இதெல்லாம் வந்து ஒரு ஒரு ரிங்கும் அந்த அளவு வரும். இதுல அதுல ஆணி மேல ஆணி அடிச்சிருக்கிறதெல்லாம் வந்து அந்த 72 நாடி நரம்புகளை குறிக்கும் ஆதாரங்கள் இருக்கு. சிற்சபை, பொற்சபை, ரத்ன சபைன்னு 3 சபைகள் வச்சிருப்பாங்க. இதெல்லாம் நமக்குள்ள இருக்கு. இந்த 3 அந்த சபைகள் என்னன்னா மூச்சுக்காத்து இடைகளை, பெண்களை, சுழுமுனை. இதுதான் எல்லாமே நமக்கு வெளியில அடையாளப்படுத்தி வச்சிருக்கிறாங்க. இன்னும் வடலூர்ல இருக்கு, அங்க சிதம்பரத்துல இருக்கு. நீங்க கேட்கறதெல்லாம் வெளியிலேயே வந்துச்சு.
இல்ல எனக்கு தெரியல, அது
72,000 நாடி நரம்புகள் இருக்கு உடல்ல. இந்த 72,000 நாடி நரம்புகள் 10 தச வாயுக்களால இயக்கப்படுது. இந்த 10 தச வாயுக்கள் என்னன்னா, இப்ப நம்ம தண்ணி குடிக்கிறோம்னா தண்ணியை உள்ள வாங்குறதுக்கு இங்க கூர்மன்னு ஒரு வாயு இருக்கு. நாகன், கூர்மன், பிராணன், அபானன், நாகன், கூர்மன், தனஞ்சயன், தேவதத்தன், இப்படி 10 வாயுக்கள். இந்த 10 வாயுக்கள் ஒவ்வொரு இடத்துல உட்காந்து ஒவ்வொரு வேலையை செய்யுது. இது எல்லாம் இப்ப நம்ம ஜேசிபியில் ஹைட்ராலிக் சிஸ்டம் இருக்குல்ல, மண்ணை வாரி அப்படியே தூக்கின்னு போய் லாரியில போடுறது, லாரி அப்படியே தூக்கி வெளியில கவுக்குறது, இதெல்லாம் ஹைட்ராலிக் சிஸ்டம். இந்த ஹைட்ராலிக் சிஸ்டம்லாம் எப்பயோ கடவுள் கண்டுபிடிச்சி நமக்குள்ள வச்சுட்டான். இப்பதான் நம்ம அந்த ஜேசிபி எல்லாம் பார்த்து ஹைட்ராலிக் அது ஆயில் மூலமா போகுது, அதுக்கு டெய்லி ஆயில் ஊற்றணும். பார்த்தீங்கன்னா ஜேசிபி வேலை செய்துட்டு வந்து நிறுத்தின உடனே அந்த ஓனரோ இல்லை டிரைவரோ அதுக்கு வந்து பம்ப் பண்ணி என்ன அது கிரீஸு எல்லாம் வந்து உள்ள அந்த பம்பில் ஏற்றுவாங்க. ஹைட்ராலிக் சிஸ்டம் அப்போதான் சரியா வேலை செய்யும். ஆனா இதுக்கு யார் ஏத்துறாங்க? இது எப்போ ஜேசிபி மாதிரி ஹைட்ராலிக் சிஸ்டம் வேலை செய்து தானே இருக்குது. அவன் கண்டுபிடிப்பு, அவன் கண்டுபிடிப்பு. அவன் வந்து எல்லாத்தையும் பண்ணி டெய்லி கிரீஸ் எல்லாம் கிரீஸ் ஆயில் கீழு போடுற எல்லாத்தையும் செக் பண்ணிட்டு இருக்கிறான். அந்த ஆளுக்கு வேலை வெட்டியே இல்லை, நம்மளும் போய் செக் பண்ணின்னு இருக்கிறோம். ஆனா அந்த ஆள் செக் பண்ணலன்னா எல்லாம் முடங்கிக்கும், நீட்ட முடியாது, மடக்க முடியாது, முட்டி வலி குட்டி வலின்னா இந்த தலைவலியெல்லாம் ஒழிச்சுக்கிறதான் அவரு டெய்லி உட்காந்து நமக்கு சர்வீஸ் பண்ணிட்டு இருக்காரு. ஆனா நம்ம அதெல்லாம் நினைக்கிறதே இல்லை. சாப்பிட்ற சாப்பாடு உள்ள போறதுக்கு ஒரு ஹைட்ராலிக் ஒரு சிஸ்டம் வச்சிருக்காரு. அந்த ஹைட்ராலிக்கு கூட ஆயில் இருக்கும், ஆயில்ல கேஸ் தான் போய் வேலை செய்யும். ஒரு கேஸ் தான் போய் அதை அந்த ஆயிலை தள்ளின்னு போகும். தள்ளின்னு போகும் பார்த்தா அது பலமா தூக்கும், வெயிட்டு தூக்குறது இறக்குறது எல்லாம். அதே மாதிரி நமக்குள்ள எல்லா ஆயில்லாம் அந்த முட்டி இல்லைன்னா இந்த மாதிரி முட்டி ஃபிளெக்சிபிளா இல்லைன்னா இந்த வயசாகி ரொம்ப வயசானவங்களுக்கு தெரியும், கால் நீட்டி மடக்கணும்னா கறக்கு முறுக்கணும் சத்தம் வரும். யாருக்காவது இருக்கா அது மாதிரி?
இருக்கா உங்களுக்கு? இருக்கா? ஆயில் போயிடுச்சு. அவர் வந்து ஆயில் சர்வீஸ் பண்ணல. உங்களுக்கு வரும் வரும், இருந்தாலும் எல்லாருக்கும் அது வரும்னு சொல்ல முடியாது. அப்போ அந்த சத்தம் வருதுன்னு சொன்னா ஆயில் கொஞ்சம் அதுக்கான ஃபுட்டு நீங்க எடுத்து டாக்டரை பார்த்தீங்கன்னா அதுக்கான ஃபுட்டெல்லாம் கொடுப்பாங்க, அதை எடுத்துக்கலாம். அப்படி இருக்கும். அப்போ இவ்வளோ பெரிய விஷயத்த இறைவன் வந்து இலகுவா எல்லோருக்கும் எத்தனை எத்தனை 140 கோடி, நம்ம இந்தியாவில மட்டும் சொல்றேன் நான், 140 கோடி பேருக்கும் இங்க உலகம் பூரானா.
என் குருவுக்கு சமர்ப்பணம். அவர் இல்லாவிடில் தொலைந்திருப்பேன்.